80, 85 புகழ்பெற்ற ஒரு நடிகர் தியாகராஜன் அவர்களின் மகனான பிரசாந்த் அவர்களை பற்றி தான் நமக்கு இந்த காணொலியை செதுக்கியிருக்கிறோம். பிரசாந்த் அவர்களை பற்றி சில மீடியாக்கள் கொஞ்சம் பேசுவதை குறைத்து கொண்டே வருகிறது. சமீபத்தில் அவருடைய அந்தகன் படம் சில வெளிப்பாடுகள் நமக்கு தெரிகிறது. ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த படத்தில் இருக்கும் என்று தெரிகிறது. இருந்தாலும் அந்த படம் ஹிந்தியின் ரீமேக். அதைத்தான் இன்னைக்கு பிரசாந்த் நடித்திருக்கிறார். அந்த படத்தை 3 இயக்குநர்கள் அதை வேண்டாம் என்று ஒதுக்கிய அந்தகன் படம் தான் இன்னைக்கு ரெடியாக அவர் கையில் இருக்க வேண்டிய படமாக இருக்கிறது. ரிலீஸ் செய்வதற்காக பிரசாந்த் காத்திருக்கிறார். அந்த பிரசாந்த் இந்த அளவுக்கு இப்படி போயிருக்க காரணம் என்ன என்பதை நமக்கு இந்த வீடியோவில் பிரசாந்தை பற்றி ஒரு சில வார்த்தைகளை பேசப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்
அனைவருக்கும் வணக்கம். 90களில் புகழ்பெற்ற நம் டாப்ஸ்டார் பிரசாந்தை பற்றி தான் நமக்கு இந்த வீடியோ பேசிக் கொண்டிருக்கிறோம். டாப்ஸ்டார் பிரசாந்தை பத்தி நமக்கு பேசணும்னா இவர் 90களில் இவரை அடித்துக் கொள்ள யாரும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நடிகர். அஜித், விஜய் எல்லாம் என்னங்க, இவர் தாங்க அங்கே டாப்ல இருந்தார். அதனால் டாப் ஸ்டார் என்ற பெயரும் இருந்தது. அது மட்டுமில்ல, ஆணழகன் என்ற பெயரும் இவருக்கு உண்டு. அந்த அளவுக்கு ஒரு இனிமையான காதல் திரைப்படங்களை அடுக்கடுக்கா நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மன்மதன் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு நடிகர் என்று தான் இவரை சொல்ல முடியும். இவருடைய வாழ்க்கைதான் இவருடைய படத்துக்கு முதல் முற்றுப்புள்ளியை வைத்தது. அதுதான் இவருக்கு ஒரு பாடம். இவரை சீரழித்ததும் உருவாக்கியதும் தியாகராஜன் தான். அவரை சீரழித்ததும் தியாகராஜன் தான். ஏன்னா தக்க வயசில் அவரை ஏமாந்து ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால சினிமா கெரியரில் அவர் பல விஷயங்கள் அவருக்கு கைவிட்டு போய்விட்டது என்று தான் சொல்வதற்கு இங்கே இருக்கிறோம். ஆனால் இவருடைய சினிமா வாழ்க்கையில் அஜித், விஜய் இவர்கள் பிரசாந்தை புகழ்ச்சியை கெடுப்பதற்காக வந்தவர்களா என்று சொன்னால் இல்லை. இவர்கள் முயற்சியை இவர்கள் செய்தார்கள். பிரசாந்த் அவருடைய முயற்சியை செய்ய போய்தான் அவர் ஒருபடி கீழே இறங்கி சென்றார் என்றுதான் உண்மை. ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த சினிமாவில் சரி, எங்கு சென்றாலும் நீங்கள் சரிதான், நம் தமிழ் சினிமாவிலும் சரிதான், முதல் படத்தில் முதல் வெற்றியை கொடுத்து முதல் வெள்ளி விழாவை கொடுத்த ஒரே நடிகர் என்றால் நம் பிரசாந்த் ஒருவராகத்தான் இருக்க முடியும். அப்பேற்பட்ட வைகாசி பிறந்தாச்சு படம்தான் அவருக்கு வெள்ளி விழா கொண்டாடிய படம். அந்த படத்தில் நடிக்கவா நடிக்க வேண்டாமா என்று அவர் பயப்பட்டு கொண்டு நடித்தார். அப்பேற்பட்ட படம் அவருக்கு வெள்ளி விழாவை கொடுத்தது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட ஒரு நடிகர் அஜித், விஜய் வந்த காலத்தில் எங்கே சென்றார்? அப்போதும் போட்டி போட்டு நம்பர் 1ல அவர்தான் இருந்தார். எனக்கு தெரிந்து 1996 வரைக்கும் பிரசாந்துடைய படத்தை பார்ப்பதற்கு தேட்டருக்கு சென்றார் ஈ கூட நுழையாது. அந்த அளவுக்கு கூட்டங்கள் அலைமோதி கொண்டே இருக்க காலத்தை நான் பார்த்தேன். அந்த அளவுக்குத்தான் அந்த மனிதருடைய படங்களை போட்டி போட்டு பார்ப்பார்கள். அவ்வளோ ரசிகர்கள் கூட்டத்தை வைத்திருந்த ஒரு நடிகர் எப்படி நம் சினிமாவில் சிதைந்து போனார் என்பதற்கான முழு ஆதாரத்தை நான் உங்களிடம் சொல்கிறேன். அவர் முதல் காரணம் அவருடைய வாழ்க்கை அடித்தளம். வாழ்க்கை அடித்தளத்தில் சில ஏமாற்றங்களை கொண்டார் பிரசாந்த். அதனால்தான் அவள் முதல் சறுக்கியது. இன்னொன்று, மற்றபடி அவர் படங்கள் வந்து ஆரம்பத்தில் நல்ல காதல் திரைப்படங்களை கொடுத்தார். கொஞ்சம் காதல் நவீனமான முறையிலும் கொடுத்தார். காதல் கொஞ்சம் காதலிக்கிறவங்களுக்கு ஒரு யதார்த்தங்களை கொடுக்க வேண்டிய படங்களை கொடுத்தார். நாளடைவில் அவர் காதல் படமே மட்டும் நடிக்கக்கூடிய ஒரு நடிகராக ஒரு முத்திரையை பதித்தார். இதுதான் அவருடைய படத்துடைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி குறைந்த காரணம் என்பது இரண்டாவது காரணம். அவருடைய படங்கள் இதனால தான் அவருடைய ஃபேமஸுகள் அத்தனையும் சீர்குலைந்தது. அவருடைய கொடுக்கின்ற படங்கள் அத்தனையும் காதல் படம், ஒரே மாதிரியே நடித்து கொண்டே இருக்கிறார் என்று அவரை பார்ப்பதற்கு ரசிகர்களும் சரி மக்களும் சரி போரடிக்க தொடங்கிவிட்டது. இதை பிரசாந்த் அன்னைக்கு புரிந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் அந்த நேரங்களில் அவருக்கு வருகின்ற படங்கள், ஆனால் எல்லா காதல் படங்களும் அவர் நடிக்கின்ற காதல் படங்கள் அத்தனையுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் மொத்தமாக அவர் காதல் படம் மட்டுமே நடித்தார் என்பதுதான் அவருடைய கெடுதலை உருவாக்கியது. அவர் மாற்றி ஒரு ஆக்ஷன் படமோ அதோ இதோ என்று நடிக்கவே அவர் முயற்சி செய்யல. அப்பேற்பட்ட இடங்கள்ல காதலை தான் முக்கியத்துவம் கொடுத்தார். அதனால் அவருக்கு காதல் இளவரசன் என்ற பட்டத்தை அவருக்கு கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் படம் வருகின்ற கேரியரில் பார்த்தால் அவருடைய சில இந்த மாதிரி படங்கள் தான் அவருக்கு வீக்னஸ் பாயிண்டாக வந்து பின்னால் அவருடைய மதிப்பையும் அவருடைய சினிமா லைஃபையும் வாழ்க்கையும் அப்படியே குறைத்து கொண்டு போற காரணமும் இதில் உண்டு. இந்த பங்கில் அவர் வகித்ததனால் தான் இன்னைக்கு சினிமா விட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக் கொண்டே போனார். அதுக்கப்புறம் எந்த படங்கள் வந்தாலும் அவருக்கு ஓடாது, கிட்டடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டார். இதுவரைக்கும் அவர் ஒருங்கான சரியான ஹிட் படத்தை இன்னும் கொடுக்கவில்லை. அவர் நம்பி இருக்கிற ஒரு படம் அந்தகன் பீஸ்ட், பீஸ்ட் அல்ல அந்தகன் கோஸ்ட், இப்படி ரெண்டு படங்களை அவர் நம்பி இருக்கிறார். இந்த ரெண்டு படங்கள் தான் அவருடைய வாழ்க்கையை மாத்துமா என்பதை நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பிரசாந்தை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் அவர் சினிமா வாழ்க்கையில் சருகியதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இந்த ரெண்டு பாயிண்டை அவர் அன்னைக்கே மாற்றியிருந்தார், கடைபிடித்திருந்தார் ஒருவேளை அவர் சினிமா வாழ்க்கையின் லைஃபும் கொஞ்சம் மாற்றமாக வந்திருக்கும் என்பதை நான் சொல்லுகிறேன். அனைவருக்கும் இது பிடிக்கும் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகே, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.